அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் ஆஸ்ட்ரோசேஜ் ஜோதிடர் ஆண்டாள். ஜூன் மாத ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வருடம் 2017 ஆறாவது மாதம் உங்கள் எல்லோர் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்று பார்க்கலாமா? ஆஸ்ட்ரோசேஜ் டிவிக்கு இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே செய்யுங்கள். மேஷராசிக்காரர்களே, சனி 9ஆம் இடத்தில் வக்ரகதியில் இருப்பதால் செய்யும் வேலையில் மாற்றங்கள் மற்றும் யாத்திரைகள் உண்டு. தந்தை கூட பிறந்தோர் ஆலோசனைப்படி நடந்தால் உங்களுக்கு தான் லாபம். குரு 6இல் வக்ரமாக இருப்பது மேலதிகாரிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்கும்படி உணர்த்துகிறது. பணவருவாய் சீராக இருந்தாலும் பார்த்து செலவழியுங்கள். ராகுவின் 5வது இட சஞ்சாரம் வைர சம்பந்த தொந்தரவு கொடுக்கலாம் அல்லது மனக்லேசம் கொடுக்கலாம். கேது 11இல் பணவரவுக்கு வழிவகுத்தாலும் சகோதர சம்பந்தங்களில் தகராறு பண்ணும். செவ்வாய் 3இல் நண்பர்களுடன் உல்லாசம், 2இல் சூரியன் புதன் கேளிக்கை மற்றும் சுக்கிரன் ஜென்மத்தில் குடும்பத்துடன் சந்தோஷம் மற்றும் கணவன் மனைவி சுமூக உறவை குறிக்கிறது. கோபத்தை குறையுங்கள். தினந்தோறும் தேன் உட்கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களே, அஷ்டமசனி காரணமாக வேலையில் சில மாற்றங்கள் உண்டு அல்லது வீடு விட்டு தூர வேலை செய்யும் யோகம் அமையும். குருவின் 5ஆம் சஞ்சாரம் உங்கள் மனநிலைக்கு நல்லதாக இருந்தாலும் குழந்தைகள் படிப்பிற்கு கெடுதல் செய்யலாம். ராகு 4இல் மன உளைச்சல், அமைதியின்மை, வீட்டில் குழப்பம், தாயின் உடல் நலம் கெடுதல் போன்ற விதத்தில் தொல்லை செய்யும். கேது 10இல் வேலை பிரச்சனை, வேலை பற்றி கவலை கொடுக்கும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செலவு அதிகரிக்கும். வீண் அலைச்சலால் உங்கள் நலம் பாதிக்கலாம். மற்றபடி புத்தி சாதுரியத்தினால் நிலைமையை சமாளிப்பீர்கள். ஏழை பெண்மணிகளுக்கு உதவி செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களே, ஜென்மத்தில் செவ்வாய் மற்றும் 7ஆம் வீட்டில் வக்ரசனி தாம்பத்திய உறவில் தகராறு செய்யலாம். சிலர் வேலையிலும் பாதிக்கலாம். குரு சஞ்சாரம் 4இன் வீட்டில் இருக்கிறது. அதனால் தொழிலில் புதிய திருப்பம் கொண்டு வரலாம். ராகு 3இல் பராக்கிரமம், திறன் மற்றும் தைரியம் அதிகரித்தாலும் கூட பிறந்தோருடன் மனவேற்றுமை உண்டு செய்யும். கேது 9இல் தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள செய்யும். தந்தை ஆன்மீகத்தில் ஆர்வம் கொள்வார். மாத கடைசியில் சூரியன் செவ்வாய் புதன் ஜென்மத்தில் புத்தி கூர்மை மற்றும் வாக்கு சௌகரியம் அதிகப்படுத்தும். பச்சை நிற ஆடை, துணி அதிகம் உபயோகம் செய்யவும்.
கடகராசிக்காரர்களே, 2இல் இருக்கும் ராகு வீண் பண விரயம், குடும்ப தகராறு கொடுக்கலாம். பேச்சுவார்த்தையினால் தப்பெண்ணம் வரலாம், ஜாகிரதையாக இருக்கும். குரு 3இல் இருப்பது கூட பிறந்தோருக்கு தந்தைக்கு நன்மை செய்யும். சனி 6இல் எந்த விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மனதிடம் கொடுக்கும். கேது 8இல் திடீர் கஷ்டங்களை காண்பிக்கிறது. 10இல் இருக்கும் சுக்கிரன் பதவி உயர்வு, நல்ல அந்தஸ்து தரும். சூரியன் புதன் 11இல் மற்றும் செவ்வாய் 12இல் வேலை மூலம் வெளிநாட்டு அனுபவம் கொடுக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யும் முன் பல முறை யோசனை செய்யவும். வெள்ளி அணிகலன்கள், ஆபரணங்கள் உபயோகிக்கவும். சிம்மராசிக்காரர்களே, ஜென்மத்தில் ராகுவின் சஞ்சாரம் வாழ்க்கையில் அதிருப்தி கொடுத்து விரக்தி அதிகரிக்கலாம். கேது 7இல் தாம்பத்திய உறவு கெடுக்கும். 2இல் உள்ள குரு பரிவாரகத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வழி பண்ணும். ஷேர் பஜாரில் நல்ல லாபம் வந்தால் கூட சற்று ஜாகிரதையாக பண விவகாரத்தை கையாளும். சனியின் 5ஆம் கோச்சாரம் வயிறு சம்பந்தப்பட்ட நோய் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு படிப்பில் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும். சுக்கிரன் 9இல் செய்யும் வேலையில் நல்ல செய்தி கொடுத்து வெளிநாட்டு பயணத்திலும் உதவலாம். கடுமையாக உழைத்து எல்லாரும் பாராட்டும் பெற்று பண உயர்வு, பதவி உயர்வு மற்றும் மதிப்புமிக்க தொடர்புகள் கொடுக்க 10இல் உள்ள சூரியன் புதன் உதவி செய்வார்கள். 11ஆம் வீட்டு செவ்வாய் மூலம் தாய் தந்தைக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலாம். அவர்களால் உங்களுக்கும் நல்லது நடக்கும். சூரிய கவச்சம், நாராயண கவச்சம் படியுங்கள். கன்னியா ராசிக்காரர்களே, குருவின் ஜென்ம சஞ்சாரம் மற்றும் கேதுவின் 6வது கோச்சாரம் இந்த மாதம் உங்கள் கஷ்டங்களுக்கு நிவாரணம் தரும். சனி 4இல் இருப்பது தாய்க்கு கஷ்டம். 8இல் சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுக்கும் தந்தைக்கும் கெடுதல் செய்யும். 9இல் சூரியன் மற்றும் 10இல் உள்ள செவ்வாய் மேல் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடு உண்டு பண்ணி உங்கள் வேலையில் புது பிரச்சனைகள் கிளப்பலாம். 12இல் ராகு வீண் விரயம், கண்ணில் கோளாறு தரலாம். ஒட்டுமொத்தமாக ஜாகிரதையாக இருக்க வேண்டிய சமயம் இது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் படியுங்கள். பேசும்பொழுது மதுரமாக சுபமாக பேசவும். துளராசிக்காரர்களே, 3இல் இருக்கும் சனி கோச்சாரம் கடினமாக உழைக்க வைக்கும். எடுத்த காரியத்தை ஆற்றலுடன் செய்து முடிப்பீர்கள். 12இல் உள்ள குரு வீண் அலைச்சல், மன உளைச்சல், சுக குறைவு தரும். ஆன்மீகத்தில் ஆழமாக இறங்குவீர்கள். கேது 5இல் குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடு, வைர உபாதைகள் தந்தாலும் பூஜை, மந்திரம், ஆன்மீக வழிபாட்டை கை கொடுக்கும். 7இல் உள்ள சுக்கிரன் புதன் சேர்க்கையினால் கணவன் மனைவி அனுசரித்து போவார்கள். சூரியன் 8இல் வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் மற்றும் சகோதர சம்பந்தங்களில் கஷ்டம் கொடுக்கும்.
செவ்வாய் 9இல் தனலாபம், வீடு மனை யோகம் தரும். 11இல் இருக்கும் ராகுவினால் எல்லா விதத்திலும் லாபம்தான். வீட்டில் இருக்கும் பெண்மணிகளுக்கு உதவி செய்யுங்கள். ஏழை வீட்டு பெண்களுக்கு சுபகாரியத்தில் உங்களால் முடிந்தது செய்யவும். விருச்சிக ராசிக்காரர்களே, 11இல் இருக்கும் குரு மற்றும் 2இல் வீட்டு சனி பண விஷயங்களில் நல்லது செய்ய வழி செய்வார்கள். குருவின் சஞ்சாரம் குழந்தைகளின் படிப்பிற்கு சுகத்திற்கும் நன்மை தரும். 2இல் உள்ள சனி வீடு வாங்கவும் விற்கவும் உதவும். கேதுவின் 4வது சஞ்சாரம் தாய்க்கு அசௌகரியம் தரலாம். சுக்கிரன் புதன் 6இல் இருப்பது மற்றும் 7 சூரியன் தம்பத்தி ஒருவில் பிளவு ஏற்படுத்தலாம். நிதானமாக முடிவு எடுங்கள். முதலீடு செய்யும் முன் எல்லோரிடமும் ஆலோசனை கேளுங்கள். 11ஆம் வீட்டு ராகு செய்யும் வேலையில் எதிர்பாராத விதமாக பிரச்சனைகள் கிளப்பிவிடும். உங்கள் எதிராக சதித்திட்டம் நடக்கலாம். விழிப்பாக இருங்கள். தாமிரம் உபயோகிங்கள். தனுசு ராசிக்காரர்களே, ஜென்மத்தில் சனி சஞ்சாரம் வாழ்க்கையில் விரக்தி பாவனை அதிகம் கொடுக்கும். கடினமாக உழைக்க வைக்கும். ஆனால் தகுந்த லாபம் தரும். கேது 3இல் சகோதர வழியில் தொந்தரவு தரும். உங்களை தைரியசாலியாக்கும். 5இல் உள்ள சுக்கிரன் புதன் சேர்க்கையினால் காதல் மலரும், படைப்பாற்றல் பெருகும். 6இல் சூரியன் சாகசத்தை வெளிப்படுத்துவார். மனதிடம் சக்தி மற்றும் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கும் திறனை அளிப்பார். செவ்வாய் 7 தாம்பத்திய உறவில் சண்டை சச்சரவு பெருக்கி சம்பந்தங்களில் பிளவு கொடுக்கலாம். ராகு 9இல் தூரதேச பிரயாணம் தரலாம். தந்தையின் நலனுக்கு கெடுதல். ராசிநாதன் குரு 10இல் வேலையில் கௌரவம், சமூகத்தில் அந்தஸ்து மற்றும் பேரும் புகழும் தருவார். தெய்வீக சக்தியில் நம்பிக்கையை வளர்க்கவும். மகர ராசிக்காரர்களே, ராசிநாதன் 12இல் வெளிநாட்டு பயணம் கொடுக்கலாம். செலவுகள் அதிகரிக்கும். 2இல் இருக்கும் கேது குடும்பத்தில் சந்தோஷமின்மை அதிகரிப்பார். திடீர் தன நஷ்டம் வரலாம். சுக்கிரன் புதன் 4இல் எதிர்பாராத தனலாபத்தை தரலாம். வீட்டில் குதூகலம் நிலவும். உத்தியோகத்தில் பேரும் புகழும் பெருகும். சூரியன் 5இல் மன கஷ்டத்தை அதிகரிப்பார். செவ்வாய் 6இல் பிரச்சனைகளை முறியடிப்பார். எதிரிகள் அடக்கி வாசிப்பார்கள். ராகுவின் 8ஆம் சஞ்சாரம் சிரமங்களை திடீரென்று பெரிதாக்கும். ஆனால் அமானுஷ்ய வித்தைகளில் ஆர்வத்தை தூண்டிவிடும். 9ஆம் வீட்டு குரு உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் ஆன்மீகத்திலும் தார்மீகத்திலும் ஈடுபாடு அதிகரிக்க வழி செய்யும். உங்கள் பாக்கியம் பளிச்சிடும். அன்னதானம் செய்யுங்கள். ஏழுமுக ருத்ராட்சம் உபயோகிக்கலாம்.
கும்பராசிக்காரர்களே, கேது ஜென்மத்தில் விரக்தி கொடுக்கும். ஆன்மீக விசாரத்தில் இருக்கும். சுக்கிரன் புதன் 3இல் அறிவாற்றல் அதிகரித்து திறன் பளிச்சிட வைப்பார். கூட பிறந்தோருடன் நண்பர்களிடமும் அன்பாக இருப்பீர். இவர்களுடன் சேர்ந்து கூட்டு முயற்சியும் செய்து வெற்றி காண்பீர்கள். சூரியன் நாளில் வேலையில் தியானத்தை அதிகரிக்கும். செவ்வாய் 5இல் இன்ஜினியரிங் மற்றும் டெக்னிக்கல் சம்பந்தமாய் படிக்கும் மாணவர்களுக்கு பன்மடங்கு நன்மை செய்யலாம். ராகுவின் 7வது சஞ்சாரம் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேற்றுமை அதிகரித்து குழப்பம் உண்டாக்கும். குரு 8இல் வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் கொடுக்கலாம். எதுக்கும் ஜாகிரதையாக இருக்கும். ராசிநாதன் சனி 11இல் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஸ்திரத்தை வைப்பார். உடல் ஆரோக்கியமாகவும் மனம் உல்லாசமாகவும் இருக்கும். பட்சிகளுக்கு தானம் கொடுங்கள். காகத்திற்கு உணவு போடுங்கள். மீனராசிக்காரர்களே, ரெண்டில் இருக்கும் சுக்கிரன் புதன் சேர்க்கையினால் கணவன் மனைவி உறவு வளர்ச்சி காணும். வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் பேச்சாற்றல் பளிச்சிடும். சூரியன் 3இல் உங்கள் வலிமை, உறுதி, மனோதிடம், பராக்கிரமம் போன்றவற்றை பெருக்கும். செவ்வாய் நாளில் வீடு மனை மூலம் தனலாபத்தை அதிகப்படுத்தும். சிலர் புது வீடு வாங்குவார்கள். வேறு சிலர் வீட்டை புதுப்பிப்பார்கள். ராகு 6இல் எதிரிகளை அடக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் தரும். 7 குரு தாம்பத்திய உறவில் இன்பத்தை அதிகரிப்பார். செய்யும் தொழிலில் அல்லது வியாபாரத்தில் விருத்தி அடைவீர்கள். 10இல் உள்ள சனி வேலையில் நல்ல மாற்றங்கள் திருப்பங்களுடன் லாபமும் கொடுக்கும். சிலர் வேலை மூலம் வெளிநாடு செல்லலாம். மஞ்சள் நிற தித்திப்பு பண்டங்கள் ஏழை எளியோர்களுக்கு கொடுங்கள். விவரமான விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆஸ்ட்ரோசேஜ் வெப்தளத்தில் செல்லுங்கள். எங்கள் Kundli app டவுன்லோட் செய்து உங்கள் ஜாதக சம்பந்தமான விஷயங்களை அறியுங்கள், ஆராயுங்கள். Kundli app மூலம் நீங்கள் 50 பக்க ஜாதகம் இலவசமாக பெறலாம். இந்த programme உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அல்லது share செய்யுங்கள். எங்கள் ஆஸ்ட்ரோசேஜ் டிவிக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.